சன் டிவில நம் பிரைம் டைம்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கிற சீரியல்ல ஒண்ணுதான் மலர். மலர் சீரியல்ல இப்போ ஹீரோவா நடிச்சிட்டு இருக்கிற நடிகர் சுரேந்தர் அவர்கள் பிரீத்தி சர்மா அவர்கள் சீரியலை விட்டு விலகி போனதை பத்தி ரொம்ப எமோஷனலா ஒரு சில விஷயத்த பேசியிருக்காங்க. அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னு இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல நல்லா போயிட்டு இருக்கிற சீரியல்ல மலர் சீரியலும் ஒண்ணு. இந்த சீரியல் அக்கா தங்கச்சி மற்றும் கணவன் மனைவி பாசத்தை கதையை மையமா வச்சு எடுத்ததுனால மக்கள் மத்தியில ஓரளவுக்கு நல்ல வரவேற்பு பெற்று சூப்பரா தான் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ மலர் சீரியல்ல மலரா ஆக்ட் பண்ற நடிகை பிரீத்தி சர்மா சீரியலை விட்டு திடீர்னு எதுவுமே சொல்லாம விலகிட்டாங்கன்னு சொல்லி தொடர்ந்து சோசியல் மீடியால செய்திகள் வந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து நடிகை பிரீத்தி சர்மா அவர்கள் விலகினதை பத்தி அந்த சீரியல் நடிகர்கள் நிறைய பேர் ஒரு சில விஷயத்த சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில இப்போ சுரேந்தர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உண்மையிலேயே மலர் விலகுனது ஏத்துக்க முடியாத ஒண்ணுதான். இதுக்கு முன்ன அர்ஜுனா ஆக்ட் பண்ண விஜய் அக்னி பிரீத்தி சர்மா ஜோடிக்கு எப்படி மக்கள் ஏத்துக்கிட்டு கொண்டாடினாங்களோ அதை விட இப்போ எங்க ஜோடிய ரசிகர்கள் பெரிய அளவுல கொண்டாடிட்டு இருக்காங்க. பிரீத்தி அவர்கள் தவிர்த்து வேற யாரு நடிச்சாலும் மலர் கேரக்டர் நல்லா இருக்குமா அப்படின்னு தெரியல. அவங்களோட குறும்புத்தனமான நடிப்பை நாங்க எல்லோருமே ரொம்ப மிஸ் பண்ணுவோம். இனிமே அது மாதிரி மத்தவங்களால நடிக்க முடியுமான்னு தெரியல. இதுவே எங்க சீரியலுக்கு பெரிய இழப்பு தான். உண்மையிலேயே எனக்கும் பிரீத்திக்கும் கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற ரொமான்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லபடியா வந்துச்சு. நிறைய ரசிகர்கள் மலர் விலக சீரியல்ல அதிகமா ரொமான்ஸ் காட்சிகள் இருந்ததுனாலதான் விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா அது எதுவுமே கொஞ்சம் கூட உண்மை இல்லை. மலர் சிலர் தவிர்க்க முடியாத காரணத்தாலதான் சீரியலை விட்டு விலகுறாங்க. அது அவங்களோட தனிப்பட்ட முடிவு, எங்களால சொல்லதான் முடியும். ஆனா அவங்க தான் முடிவு எடுக்கணும். மலர் விலக சமூக வலைதளங்கள்ல ஏதேதோ காரணத்தை சொல்றாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. அவங்க விலக இதான் காரணம், மத்தபடி வேற எதுவும் காரணம் இல்லை. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க சுரேந்திர சொல்லியிருக்கிற விஷயத்தை பத்தியும் பிரீத்தி சர்மாவை நீங்க இந்த சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.